ஸோ இந்த சம் கவனிங்க. ஸோ இதுக்கு ஈக்குவலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ஈக்குவலாக என்பது ஒரு விகித சமத்தை உருவாக்குகிறது எனில் பின்வருவனவற்றுள் எது மெய்யானது? ஸோ இதுக்கு இதே மாதிரி சமம் அப்படின்னா இதில் வந்துட்டு எது வந்துட்டு சமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க கேள்விப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரேஷியோவில் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்துட்டு என்ன அர்த்தம்? ஒரே ஒரு ரேஷியோவில் இருந்தது அப்படின்னா டிவைடட் பையில் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது வகுத்தல் எழுதணும். ரெண்டு ஈஸ்ட்டு பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? ஈக்குவல் டு அப்படின்னு அர்த்தம். ஸோ அடுத்தது சி is to டியா, அப்போ எப்படி எழுதலாம்? சி பை டி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாமா? ஸோ இதுக்கு ஈக்குவலாக இதில் வந்து எது இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு எப்படி எழுதலாம்? A by B equal to D by C அப்படின்னு வருது. ஆனால் நம்மளுக்கு என்ன தேவை? சி பை டி தான் தேவை. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்த option A plus B divided by B equal to C plus D divided by C. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோம்? சி பை சி அடுத்து டி பை சி, இதுக்கு வந்து B by B A by B. ஓகேவா? இதை வந்து எப்படி எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பை பி ப்ளஸ் பிக்கு பி கேன்சல் ஆகிடுமா? பி பை பி வந்துட்டு எவ்வளோ? ஒன்று equal to C by C plus D by C. ஓகேவா? இதுவும் வந்துட்டு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ A by B equal to D by சின்னு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு என்ன தேவை? சி பை டின்னு தான் தேவை. அப்போ இந்த ஆப்ஷன் பியும் கிடையாது. ஓகேவா? ஸோ அடுத்து தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், B by A equal to C by D அப்படின்னு இருக்குது. ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு என்ன தேவை? ஏ பை பின்னு தான் தேவை. அப்போ இந்த ஆப்ஷன் என்னது? கிடையாது. ஓகேவா? ஸோ மிச்சம் இருக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாதீங்க, இதையும் போட்டு பார்த்து போடுங்க. ஓகேவா? A minus B divided by B இஸ்டுல இருந்தால் என்னென்னு சொன்னால் டிவைடட் பையில் எழுதிக்கணும். Equal to C C minus D divided by D. ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு எப்படி எழுதலாம்? இந்த மாதிரி பிரித்து எழுதுறோம். ஓகேவா? ஸோ எழுதுகிறப்ப A by B minus B by B வந்துட்டு எவ்வளோ? ஒன்று, சி பை டி மைனஸ் ஒன்று, டி பை டி வந்துட்டு ஒன்று, minus one minus one cancel பண்ணிடலாமா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? A by B equal to C by D அப்படின்னு கிடைக்குதா? ஸோ இதுவும் இதுவும் எப்படி இருக்குது? சமமாக இருக்கா? ஸோ சமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஆப்ஷன் தான் வந்துட்டு என்னது? கரெக்டான ஆப்ஷன். புரியுது அந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா? ஸோ புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சம் டவுட் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா telegram சேனலில் நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு உங்களோட டவுட்டெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.